தஞ்சாவூர் மாவட்டத்தில் மழை நீரில் மூழ்கிய நெற்பயிர்களின் துரித வளர்ச்சிக்காக 50% மானியத்துடன் உரங்கள் வழங்கப்படுவதாகவும் இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக தண்ணீரில் மூழ்கியுள்ள நெற்பயிர்களை தஞ்சை மாவட்ட வேளாண் இணை இயக்குனர் வித்யா நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் விவசாயிகளிடம் பேசிய அவர், 7 முதல் 10 நாட்கள் வரை மழை நீரில் மூழ்கி சத்துக்களை இழந்த நெற்பயிர்கள் மீண்டும் துரித வளர்ச்சி அடைய சிங்க் சல்பேட், நுண்ணூட்ட உரம், உயிர்காரணிகள் உள்ளிட்டவைகளை நெற்பயிருக்கு இட்டு மகசூலை பெருக்கலாம் என்றும் இதற்காக வழங்கப்படும் 50% மானியத்தை வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார்.